போலீஸ்காரங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? 10 பேர் வண்டியில போனா கூட பிரச்சனை இல்ல, ஆனா 10 பேத்துக்கு ஹெல்மெட் இருக்கணும்.
குடிச்சிட்ட
போடி மரியாதை, ஓடி மரியாதை, ஓடி வந்துடாத சைடு குட்டச்சி நாயே. ஒயர் வாங்க சொன்னீங்களே, நல்லா வாய் வயிறுல வருதாமா?
வாய் பொளருது. அப்ப நீ குடிச்சிருக்க, இங்க வா.
உங்ககிட்ட நான் பேசி ஜெயிக்க முடியாதுமா. ஏன்னா உங்க ஆத்தா உன்னை சண்டை பிடிக்கணும் பெற்றிருக்கா.
பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதான், டென்ஷன் ஆயிருவேன்.
அதுதானே பிளான் போட்டிருந்த. அதை நான் அவங்க புடிச்சிட்டாங்கன்னு இப்ப காண்டுல இருக்கு. அந்த காண்டை ஏன் மேல காட்டுற? ஒண்ணும் இல்ல, இப்ப குடிக்க காசு இல்ல, அதானே. ஒயர் வாங்கலாம் பிரச்சனை இல்ல.
என்ன தம்பி, இதுல ஒன்னும் ஆளை காணாம வர சொன்னேன், ஒன்னும் வரல. சட்டை இல்லாம உட்கார்ந்துருக்கேன். இவர்கிட்ட ஒரு சட்டை இட்ட கேட்டா சட்டையும் தர மாட்டேங்கிறாரு.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
ஒரு சட்டை இருந்தா தாவானே வந்துட்டியா நீனு?
யோ இந்தயோ, எதுக்கியா சட்டை எடுத்து வர சொன்னேன்? இப்படி சட்டை இல்லாம உட்கார்ந்துருக்க.
அட அட ஏமா கேக்குற, என் மான மரியாதை எல்லாம் போச்சுமா. ஏமா கேக்குற, சட்டை குடுமா.
போட்டு போன வெள்ளை சட்டை எங்க?
ஐயோ, அது ஒரு பெரிய குடும்பமா.
மூட வேண்டியதை மூடாம மண்டையை மூடிட்டு உட்கார்ந்துருக்க பாரு மூதே.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்துக்கிட்டு.
ஐயோ நீ வேற எதுவும் பேச.
மறையா டக்கு டக்குன்னு பட்டனை போடியா.
ஐயா பாப்பா, என் மான மரியாதை எல்லாம் போச்சு.
ஆமா ஆமா, இதுக்கு மேலதான் இருக்கும் மான மரியாதைன்ட்டு. இப்ப எதுக்கு சட்டை இல்லாம இவ இருக்கிற உட்காந்து காட்டிக்கிட்டு இருக்கியா உடம்ப?
ஏமா அது என்ன இவர்கிட்ட காட்டணும் என்ன வேண்டுதலா? நீ வேறம்மா. சும்மா என்ன
கண்ணு பட்டு போயிரு. இப்ப இதுக்கே வயிற்று எப்படி கட்டிட்டு உட்கார்ந்து இருக்க?
ஐயா
சொல்லி தொலைறியா எதையாவது?
என்ன நடந்துச்சுன்னே தெரியாம லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காதம்மா.
டேய் குழப்பாதீங்க, சீக்கிரம் சொல்லுங்கடா.
சரி வீட்டுக்காவது வந்திருக்கணும்ல.
ஆமா, நீ காலைல மவுண்ட் ரோடு போயிட்டு அந்த ஒயர் வாங்கிட்டு வான்னு சொன்னீல, அந்த ஒயரே வாங்கல.
சரி எடு அந்த ஒயர் எங்க?
அதுதான் அந்த கதையை கேளு ஃபர்ஸ்ட்.
குடிச்சிட்டியா காச?
ஒரு மனுஷன் மேல நம்பிக்கை எல்லாம் சத்தம்.
ஐயம்மா குடிக்கலம்மா, 300 ரூபாய் காசை வாங்கிட்டு வந்துட்டு இருந்தம்மா. அந்த சுமதி அக்கா பையன் இருக்கான் பாரு.
ஆமா, அவன் குடிக்கார பயலாச்சு, அவனோட சேர்ந்தா குடிச்சியா?
ஆமாமா, அவன் வந்து என்ன கோடம்பாக்கம் போறீங்களா, நான் மவுண்ட் ரோடு போறேன்டான்னு, கொஞ்சம் கோடம்பாக்கத்துல இறக்கி விட்டுருங்கன்னு சொன்னாம்மா.
நீ இப்படியே தாராள பிரபு ஏத்துனியா?
அவனை வண்டியில ஏத்தின பாவத்துக்கு நான் சட்டை இல்லாம உட்காந்துருக்கேம்மா. போறப்போ போலீஸ்கார புடிச்சிட்டாமா.
சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
போலீஸ்காரன் முடிச்சிட்டாங்க. எதுக்கு போது என்கிட்ட விட்டது ஆர்சி புக் எல்லாம் கரெக்டா இருக்கே.
ஆமா ஏமா, ஹெல்மெட் 2 பேரும் போட்டாகணுமாமா, நான் ஒரு ஆள் தான் போட்டிருந்தேன் ஹெல்மெட்டு.
அவன் நீ எங்க சொந்த பந்தம் தெருவுல வந்து அவனை கூட்டிட்டு வந்தான்.
அட ஏமா, போலீஸை கண்டதும் அவன் எந்திரிச்சு ஓடுறான், திட்டு திட்டுன்னு ஓட்டான். போலீஸ்காரன் என்ன பிடிச்சி உட்கார வச்சுட்டாமா.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்கு.
பாமா திருட்டு பையன் நினைச்சிருப்பாங்க. உன் மூஞ்சிய பக்கம் திருட்டு பையலாட்டதான் இருக்க.
அவன் ஹெல்மெட்டை 2 பேரும் ஹெல்மெட் போட்டே ஆகணும், இல்லாட்டி 1000 ரூபாய் ஃபைன்னு சொல்லிட்டு இருந்த 300 ரூபாயை கொடுத்துட்டு சட்டையை கழட்டி வச்சுட்டாங்கம்மா.
ஐயோ ஐயோ கிறுக்கு பையல, நீ எதுக்கு அவனை ஏத்திக்கிட்டு போன?
ஏமா போறப்ப சரி கோடம்பாக்கத்துல இறக்கி விட்டுருங்கன்னு சொன்னான். அதுக்கு அவன் பேச்ச நம்பி நான் போனம்மா.
போய் சட்டை எதுக்கு அவுத்து கொடுத்த?
கஷ்டம்னு வந்து அந்த கைப்புள்ள கர்ணனா மாறிடுவான்.
ஏமா 1000 ரூபா வேணுங்கிறாமா, 1000 ரூபா எங்க இருக்கு? நீ கொடுத்ததே 300 ரூபா தான் கொடுத்த.
நான் ஒயர் வாங்க கொடுத்தேன், நீ கண்டவனே ஏத்திட்டு போய் இந்த பெணையை இழுத்துட்டு வருவான் எவன் கண்டா?
நான் என்னம்மா பண்றது, சட்டே வாங்கி விட்டேன்மா. என்னம்மா இது அநியாயம்?
உன் சட்டையை போட்டு அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அதுக்கு ஏன் நீ இது திரியிற? என்கிட்ட ஹெல்மெட் இருக்கு, அவன் யாருன்னு தெரியல, திருட்டு பையன்னு சொல்ல, ராபிட்ட கூப்பிட்டான்னு சொல்ல வேண்டியதுதானே.
ஐயோ, நான் சொல்லிட்டேன், சொல்றதுக்குள்ளதான் அவன் எந்திரிச்சு ஓடினா. நம்ம நான் என்னம்மா செய்யட்டும்?
சுமதி அக்காக்கு இருக்கு, போய் இருக்கு, பாத்துக்கிட்டே இரு. சரி வண்டி எடு, வீட்டுக்காவது போவோம்.
வண்டியில பெட்ரோல் தான் அங்க வீட்டுக்கு வந்திருக்க மாட்டேன் நானு. சட்டை இல்லாம இருந்தா கூட பரவாயில்லன்ட்டு வண்டியில பெட்ரோல் இல்ல, நம்ம ஏரியா வச்சு மான மரியாதை போயிருன்ட்டு அதுதான் சட்டையை கொண்டு வர சொன்னேன் உன்னைய.
நல்லா உன் மான மரியாதை வாழுது, பெட்ரோலும் இல்லையா?
பெட்ரோலும் இல்லம்மா. இந்தா வண்டியை கொஞ்சம் தள்ளு.
ஐயோ
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
என்னால தள்ள முடியாது போயா. நானே லொக்கு லொக்கு நடந்து அங்க இருந்து வரேன்,
ஏமா நான் அவ்வளவு தூரம் தள்ளிட்டு வரேம்மா, என்னால தள்ளவே முடியலம்மா.
தள்ளவே முடியல. சுமதி அக்கா உன் பையனை ஏத்திட்டு போனீங்கன்னா நல்லா போ. இப்போ உனக்கு அதான் தேவை, என்னை உட்கார்ந்து தள்ளு, நான் உட்காந்துக்கிறேன்.
இந்த பைத்தியக்காரச்சி கல்யாணம் மட்டும் நான் எத்தனை நாளைக்கு போராடுவேன்?
ஏன் உட்காந்துக்கிறியா? குட்டச்சி நல்ல வாயில வந்துடும். மான மரியாதை போயிட்டு கோடம்பாக்கத்துல இருந்து சட்டை இல்லாம வந்திருக்கேன், உங்க வந்து உட்காந்துக்கிறாளாமா.
அங்க பேச உனக்கு துப்பு இல்ல. எதுக்கு சட்டையை கலட்டுங்க? சட்டையை கலட்டுறது இல்ல கேஸ், இதுல கேஸ் போடுற அப்படி இப்படின்னு பேசிருக்கலாம்ல.
ஐயோ ரொம்ப அநியாயமா போலீஸ். ஆனா என்னம்மா ஹெல்மெட் இல்லன்ட்டு பக்கத்துல அவனுக்கு நீ ஒரு லிப்ட் கூட இனிமே தர முடியாதுமா.
நீ ஏன் குடுக்குற? நல்லதுக்கே இந்த காலத்துல காலம் இல்ல. நீ மூடிட்டு போனா வந்தோன்னு வரணும்ல.
இப்போ போலீஸ்காரங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? 10 பேர் வண்டியில போனா கூட பிரச்சனை இல்லை, ஆனா 10 பேர்த்துக்கு ஹெல்மெட் இருக்கணும்.
PS Veerappa ஒரு படத்துல சரியா சொன்னார், இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்.
இப்ப ஹெல்மெட் தான் பிரச்சனை.
ஹெல்மெட் தான் பிரச்சனை. வெளியில இருந்து நம்ம ட்ரெஸ் போட்டு வரமோ இல்லையோ, ஜட்டியை கூட போட்டு வரமோ இல்லையோ, ஹெல்மெட் இருக்கணும் இனிமே.
இனிமே நீ அம்மா நம்ம போனா ஹெல்மெட் போட்டு போயா,
அப்படிதான் போகணும்னு நினைக்கிறேன்.
நினப்ப நினப்ப நினப்பு பொழப்ப கருத்து புரிஞ்சு ஆக்கிறத சொல்லிவிட்டு உனக்கு.
இப்போ அவங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, ஹெல்மெட் இல்லாததான் பிரச்சனையம்மா.
போட்டு போயா. அவங்க மேல சொல்லி குத்த இல்லையா? வண்டிய வண்டி மாதிரி ஓட்டினா பரவாயில்ல, டயரை தூக்கி வானத்துல வச்சுக்கிட்டு ஓட்டுறாங்க, இப்படி ஓட்டுறாங்க.
வானத்துல வச்சு ஓட்டுறாங்களா?
ஆமா, நீ பார்த்தது இல்ல, கீழ் டயர் மட்டும் தான் கீழே இருக்கும், பின் டயரு. இந்த டயர் இப்படி இருக்கும், அவன் முதுகு கீழே தேஞ்சுக்கிட்டே வண்டி ஓட்டுவான்.
அவங்களெல்லாம் தான் பிடிக்க மாட்டேங்கிறாங்களா? அப்பாவி நம்மள மாதிரி ஆளை தானே பிடிச்சி உயிரை எடுத்துட்டு ஹெல்மெட் போட்டியா, அது போட்டியா, இது போட்டியான்னு.
அதனாலதாங்க நிறைய உயிர் போயிருது இல்ல, அதனாலதான் ஹெல்மெட்டே போட சொல்றது.
உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஏமா நியூஸ் மாதிரி பேசுற. இப்ப நீயும் நானும் போறோம், ஹெல்மெட் போடுறோம், ரெண்டு பசங்களை ஏத்திட்டு போறோம், அவங்களுக்கு இப்ப ஹெல்மெட் வாங்க முடியுமா?
ஆமா, பசங்களுக்கும் தான் வாங்கணும். சின்ன ஹெல்மெட் தான் விக்கிறாங்க தயாரிச்சு. அந்த ஹெல்மெட்
அதை தயாரிச்சு விக்கிறாங்க. வண்டியில நான் 10 ஹெல்மெட் வைக்கிறதுக்கு இடமா இருக்கு?
ஒரு கட்டப்பை வாங்கி இங்க தொங்க விட்டுக்கோ.
தொங்க விட்டுட்டு அதை நைஸா எடுத்துட்டு போயிடுவோம். அதை காணாட்டி எந்த போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் தர்றது?
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாய்யா.
இது லாஜிக்கியா? இது ஏன்னா யோசிக்கிற மாதிரி இருக்கு. ஆனா ஹெல்மெட் போட சொல்றது அவங்க மேல தப்பு இல்லையா, நம்மளுக்கு நல்லதுக்கு தான் சொல்றாங்கய்யா.
ஐயய்யா நீ வேறம்மா. இனிமே வந்து
ஆனா என்ன தெரியுமா, அது வந்து ஒரு எப்படி சொன்னா டீல் பண்ண தெரியல அவங்களுக்கு. இப்படி ஹெல்மெட் போட்டா ரோட்ல அந்த சட்டையை கழட்டி உட்கார வைக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு போஸ்டர் எடுத்து ஒட்டுவேன், அந்த மாதிரி டீல் பண்ணணும். காசு இல்ல. இப்ப எப்படி தெரியுமா லஞ்சம், இந்த இது அது பேர் என்ன, காசு ஃபைனு அதுவும் கிடையாதான்.
ஆ. ஆ.
அது பேர் என்னமோ இல்ல, இதெல்லாம் எனக்கு தெரியாது.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
ஹெல்மெட் போச்சு, ஹெல்மெட் இல்ல 300 காசும் போச்சு, சட்டையும் போச்சு.
இந்த மாதிரி இப்ப நான் முடிவு பண்ணிட்டேன்.
இப்ப என்ன
இனிமே வந்து வீட்டுல இருந்து கிளம்புறப்ப ஹெல்மெட் போட்டா போற எங்க ஒண்ணுக்கு போனாலும் சரி, சாப்பிட போனாலும் சரி, உட்கார்ந்து போனாலும் சரி, நின்றுட்டு போனாலும் சரி, ஹெல்மெட் இல்லாம இங்க இருக்கவே மாட்டேன், போக மாட்டேன். ஹெல்மெட்டை கழட்டவே மாட்டேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
அதுக்காக தான் இப்போ இங்க கூட வந்து கேட்டாரு அண்ணன், ஏ ஹெல்மெட்டையாவது கழட்டிட்டு உட்காரு. நான் கழட்ட மாட்டேனே, ஏன்னா ரோட்ல போற வெயிட்ல இது மாதிரி ரோட்ல போறவனையும் பிடிச்சிட்டு ஏன்டா ஹெல்மெட் போடலன்ட்டாங்கன்னா என்ன பண்றது?
வெயில் அடிக்குது, வெயில் அடிக்குது, முன்னாடி கண்ணு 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 கூசுது. அது இப்ப வராது, இன்னொரு 5 இயர்ஸ் கழிச்சு வந்துரும்.
ஆ
நடந்து போறப்ப ஹெல்மெட் போடணும்.
ஆ
ஆமா, அதுக்கு ஒரு ஹெல்மெட் தயாரிச்சு விற்பாங்க.
அதுக்கு எப்படி தயாரிப்பாங்க ஹெல்மெட்டை?
அது ஒரு டிஃபரெண்டா இருக்கும் பாரு. எல்லாத்துக்கும் ஹெல்மெட் தான்.
சரி நீ குட்டுச்சு ரொம்ப பேச இங்கிட்ட வந்து தள்ளு போ.
போயா, என்னால சொல்ல முடியாது. ஊரை சுத்தி சட்டை இல்லாம வந்து நான் அங்க இருந்து ஒரு சட்டை எடுத்துட்டு வந்தேன்.
அம்மா சத்தியமா டயர்டா இருக்குமா.
ஒரு
ஏமா அங்க இருந்து என்னம்மா, நான் கோடம்பாக்கத்துல இருந்து சட்டை இல்லாம வந்து உட்கார்ந்துருக்கேம்மா. ரோட்ல எத்தனை பேர் என்னை பார்த்தாங்க தெரியுமா?
உன்னை எதுக்கு கண்டவனை ஏத்திட்டு போக சொன்னா? கண்டவன் 300 ரூபாய் காசு தெரியல, குடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். போய் சொல்றியோ?
ஏம்மா,
கைப்புள்ள குரலி வித்த காட்டுறான், ஏமாந்துறாத.
குடிக்க மவுண்ட் ரோடே நான் போகலம்மா, கோடம்பாக்கத்துல இருந்து ரிட்டர்ன் வந்துட்டேம்மா.
என் கோடம் பக்கத்துல எல்லாம் ஒயின் ஷாப் இல்லையா? இங்க இருந்து அவன் ஒரு குடிகார பையன்.
லூசுக்குமா நல்லா உட்காருமா, நல்லா வாயில வரும்.
கட்டிங்க ஆளுக்கா பாதி பாதி எடுத்துக்கிறீங்களோ?
ஏமா நான் தண்ணி அடிக்கலம்மா, என்னம்மா நீங்க நம்ப மாட்டேங்கிறப்பா. நீ நம்ப மாட்டேன்னு வீடியோ.
ஒயின் ஷாப்ல நீ குடிச்சிருக்கிற சட்டையா ஊத்துட்டு போயிட்டானா?
ஏமா ஐயோ நீ போயல் வாங்க சொன்னீங்களே, நீ நல்லா வாய் வயிறுல வருதாம்மா.
வாய் பொளருது. அப்ப நீ குடிச்சிருக்க, இங்க வா.
உங்ககிட்ட நான் பேசி ஜெயிக்க முடியாதுமா. ஏன்னா உங்க ஆத்தா உன்னை சண்டை பிடிக்கணும்னு பெற்றிருக்கா.
ஓஹோ,
ஏமா தண்ணி அடிக்கலம்மா, போதுமா?
ஏய் ஏய், இப்ப நீ குடிக்கல, அப்ப பாட்டில் லைட்டா நீங்க வாங்கி வச்சிருக்கியா?
எச்சியதான் உன் மூஞ்சியை காய்ச்சி துப்புனாமா. அம்மா நான் குடிக்கலம்மா, அத சுமதி அக்கா பையனை ஏத்திட்டு போயிட்டு போ.
ஐயோ,
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க. இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு.
அப்படி குடிச்சிருக்கையா? நல்லா இரும்புற குடிச்சிருக்க, நல்லா குடிச்சுட்டுதான் போய் சொல்ற.
ஏமா உன்கிட்ட பேசி பேசி தொண்டை தண்ணியே வத்தி போச்சுமா.
சரி, ஹெல்மெட் எப்பயாவது அவரு
ஏமா கழட்டாதம்மா ஹெல்மெட்டா, பயமா இருக்கம்மா.
போட வேண்டிய இடத்துல போடாத துப்பு கட்டா 300 ரூபாய் கொடுத்துட்டு வந்திருக்க. அப்ப பேச்சு பேசுறியா? அவரே அத
ஏமா வேணாமா, அவுக்காதம்மா, அவுத்தினாலே பயமா இருக்குமா. ஏமா பின்னாடியே வந்து புடிச்சா புடிச்சு வாங்கிமா.
எதுக்கு? அப்ப இனிமே தூங்குறப்ப போட்டுக்கிட்டே தூங்குவியா?
வீட்டுக்குள்ள வரப்ப மட்டும் தான் ஹெல்மெட் இருக்காது, மீதி எல்லா நேரத்துலயும் என்கிட்ட ஹெல்மெட் இருக்கும்.
நீ வீட்டுக்குள்ளேயே ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் தானே வருவ.
நீ என்ன செய்யற தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஒரு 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 4 வட்டிக்காவது கடனை வாங்கி ஒரு 5 ஹெல்மெட்டை வாங்கி வை.
4 வட்டியா?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
இனிமே வெளில போறப்போ நீ நானு உன் பையன் எல்லாத்தையும் வாங்கி மாட்டிட்டு தான் போகணும் ஹெல்மெட்.
ஆமா, ஹெல்மெட் போட நம்மளுக்கு தான் நல்லது. ஏதோ அவங்களுக்கு நல்லது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நீ உன் உசுறு நல்லா காப்பாத்த வேணா. சட்டி மாதிரி இருக்கு இல்ல, நல்லா குடிச்சு குடிச்சிட்டு இருக்க, குடிச்சிட்டு எங்க ரோட்ல மலாந்துட்டீங்கன்னா
சரி ஹெல்மெட் காணா போச்சுன்னா போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடு, என்ன சொல்றாங்கன்னு பாக்கலாம்.
அதை எப்படியா கண்டுபிடிக்க முடியும்?
அப்புறம் ஹெல்மெட் மட்டும் போடு போடுங்கிறான். அப்ப போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா
அதுக்குதானே டிக்கி இருக்கு, டிக்கிக்குள்ள வைக்கணும்.
டிக்கில எத்தனை ஹெல்மெட் வைப்ப மூதேவி?
ஒரு கட்டு கம்பியை போட்டு இங்க கட்டி விட்டு போ.
இது பிறந்ததுல இருந்து இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா.
கட்டு கம்பி கட்டுறதோட நல்லா வாயில வருது. நல்லா பேசாம காரை வாங்கலாம்னா கேக்குறியா?
ஐயோ எனக்கு நடக்க முடியல. வண்டி இண்டி ஏதாவது இந்த அந்த பையன்கிட்ட கேட்டு லிப்ட் கேட்டு போயிருக்குமா?
மா மா பேசாம கார் வாங்கிக்கலாமாம்மா?
அந்த வண்டியில புள்ள என்னப்பா உன்னொரு ஹெல்மெட் வாங்கவே நம்மளுக்கு வக்கு இல்ல.
காரு
காரு வாங்கலாம்.
இதை பாருமா, இதை வித்துட்டு
இதுல ஏற்கனவே நீ இந்த இப்படி அடிச்சுதான் ஸ்டார்ட் பண்ணுவ, இது ஒர்க் ஆகாது.
ஆரம்பிக்கும் போது நல்லா போய்கிட்டு இருக்கு, முடியும் போது ரொம்ப கவலைப்படுத்திடுறாங்களே.
இதுல விக்க போய் அது 15,000 கூட இருக்க மாட்டாமா?
இதை வித்துட்டு லோன் போட்டு ஒரு காரை வாங்கினா ஹெல்மெட் போட தேவையில்லம்மா கார்ல போனா.
BMW வாங்கிக்கலாமா? காருக்குள்ள ஹெல்மெட் போடணுன்ற சிஸ்டம் அடுத்த வருஷம் வருதாவா ஜனவரி 1ல இருந்து. தெரியாது.
ஏமா என் உயிரை எடுத்துட்டு இருக்க?
இந்த மாதிரி 3 அடுக்கு கார் வாங்கிடுவோமா?
3 அடுக்கா அது காரு?
ஆமா, முன்னாடி 2 அடி மூணாவது சீட்ல உட்காந்து.
ஐயா 3 அடுக்கு ஒண்ணு 10 பிள்ளைய பெற்றுக்கு போறியா என்ன?
ஆமா ஆமா, உன்கிட்ட 10 புள்ள பெத்து ஒரு புள்ள பெத்ததுக்கே நீ ரிமோட்டுக்கு வாங்க மாட்ற.
என்ன நவுல பிரேக்க விடுவாமா எருமா மாடு. ஒண்ணு கூட்டம் பத்தியா? சட்டை இல்லாம வந்திருப்ப வீட்டுக்கு. என் மானத்தை வாங்க வர்றதுக்கு நீ
உன் மானத்தை காப்பாத்திருக்கேன் நான். நீ நன்றியோட பேச இருமாதையா?
தண்ணியாவது கேளுமா சைக்கிள் கடையில.
அங்க போய் எப்படி நான் கேட்க முடியும்?
அப்ப வந்து தொலை, நீயாவது தள்ளியாவது தொலைய.
நான் இப்படி பின்னாடி இருந்து தள்ளு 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 தள்ளுறேன்.
ஐயோ, இவங்கனால எனக்கு என்னைக்கு பைத்தியம் பிடிக்க போறது தெரியலையே.
இங்க
இங்கிட்டு வந்து தள்ளுவோமா? கார் வலிக்குதுமா.
சுகர் கூடிடுச்சுன்னா
போய் தொலைடி, போய் தொலைடி,
குடிச்சிட்டு
போடி மரியாதை ஓடி, மரியாதை ஓடி வந்துடாத சைக்கிள் குட்டச்சி நாயே. வந்து சட்டை எடுத்து வந்து கொடுத்து போகால வந்து உயிரை எடுத்துட்டு இருக்கா.
போலாம்.
இன்னும் போலையா? போமா பார்த்துட்டு.
அங்க பாருமா, கொண்டு வரணும் நானாமா.
சரி வா வா, நான் அமைதியா
பண்ணிட்டுனா அவள்தான் டென்ஷன் ஆயிருவேன்.
அண்ணே, ஒன்ன சொல்லி குத்தம் இல்லண்ணே, என் வாய கொடுத்து நானே வம்ப வசூல் பண்றேன்.
மா யாரு தள்ளுனா தள்ளுமா, இல்லாட்டி போமாமா.
என்னால தள்ள முடியாது எந்த வண்டி என்னைய.
ஹெல்மெட் போட்டு ஏற்கனவே மண்டைக்குள்ள தண்ணி ஐயோ கழட்ட கூடாதுமா, ஹெல்மெட்டை கழட்டாதடி.
ஹெல்மெட்டை கலட்டியா?
ஹெல்மெட்னால தானே போச்சு மாமா, அதனால வாயில வருதாம்மா.
உனக்கு அந்த காசை குடிக்கலான்னு பிளான் போட்டிருந்தியோ, கோட்டு வாங்கலான்ட்டு?
எப்ப பார்த்தாலும் தரித்திரம் முடிச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கேன். தரித்திரத்துக்கு பிறந்த தரித்திரமே.
அதுதானே பிளான் போட்டிருந்த. அதை நான் அவங்க புடிச்சிட்டாங்கன்னு இப்ப காண்டு இருக்கு. அந்த காண்டை ஏன் மேல காட்டுற? வேற ஒண்ணும் இல்ல, இப்ப குடிக்க காசு இல்ல அதானே, ஒயர் வாங்கலாம் பிரச்சனை இல்ல. சொல்லு, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க போல என்னத்தையோ.
குட்டச்சி மரியாதையா போயிடும் உனக்கு, அவள் தான் மரியாதை. இனிமே வந்தீங்கன்னா அவள் தான் உனக்கு. இந்த உன் சட்டையும் வேணாம், ஒண்ணும் வேணாம்.
சட்டையை குடியா.
என்ன அமர கட்டியா விட்டு நாயை விட்டு கடிக்க வேணும்டா.
வரலாம், போய் தொலை, போய் தொலைடி, போய் தொலைடி, போடி. தானா தள்ளிட்டு போய்க்கிறேன்.
இந்த சட்டையை நான் குப்பையில போட்டாலும் போடு, உனக்கு நான் தரமா எடுத்துட்டு வர மாட்டேயா?